ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாங்கள் எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க ஒரு வயலுக்கு வெங்காயத்தாள் பிடுங்குறாங்க. அந்த வெங்காயத்தாள்லாம் வேஸ்ட்டாக போகுது. அதை நாங்கள் எடுத்துகிட்டு போய் வீட்டில் சமைச்சு சாப்பிட போகிறோம். அதை நான் உங்களுக்கு காட்டுறேன். இது வந்து வெங்காயத்தாள். இது வந்து வெங்காயத்துக்கு மேலே வரும்ல அது. இது வந்து வெட்டி போட்டுருவாங்க தேவையில்லன்னு வெங்காயம் பிடுங்கும்போது. அதை நம்ம எடுத்துகிட்டு போயிட்டு இதை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இந்த சதையை வந்து குட்டி குட்டியாக வெட்டி வெங்காயம் பச்சை மிளகா போட்டு தாளித்து சாப்பிட்டா உடம்புக்கும் நல்லது, நல்லாவும் இருக்கும். பாருங்க எப்படி சூப்பராக இப்போ தான் வெட்டுறாங்க. வெட்ட வெட்ட வாங்கிட்டு இருக்கோம். யூடியூப்ல வீடியோ போடுறோம். தலை தலைன்னு இருக்கு. இப்போ இதை வெட்டிடலாம். ஆ Rishi_vlogs. குட்ரா எடுத்து நான் ஃபோனில் வீடியோ எடுத்துட்டு இருக்கேன். எப்படி இருக்கு பாருங்க வெங்காயத்தாள், அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கு. இங்கே பாருங்க வெங்காயத்தோடயே இருக்கு. இந்த வெங்காயத்தை வந்து நம்ம இதோட வெட்டி போட்டு சமைக்கலாம். இந்த இதையும் க்ளீன் பண்ணிட்டு சமைக்கலாம். வெங்காயம் வந்து உங்களுக்கு வந்து பெரிய இவ்வளோ இவ்வளோ பெரிய வெங்காயம் வந்து அம்மா தோட்டத்துல இருந்து வாங்கிக்கோங்க. உங்களுக்கு யாருக்கு வெங்காயம் வேணுமோ அவங்க நம்பர் கொடுக்குறேன், கான்டாக்ட் பண்ணுங்க. அம்மா வெங்காயம் உங்களுக்கு பார்சல் போட்டு விடுவாங்க. அப்புறம் இங்கே எல்லாம் போய்
என்ன படிக்கிற?
படிச்சு முடிச்சுட்டேன்.
காலேஜ் முடிச்சிட்டியா?
நீ என்னடா காஞ்சி போனதெல்லாம்
சூப்பர் இருக்காண்டா.
தாள் நல்லதா இருக்காண்டா.
தெரியும்.
போதும்ல, எங்க ஊருக்கேவா கொடுக்க போற?
உங்க வீட்டுக்கு எங்க வீட்டுக்கு
எங்க வீட்டுல சமைப்பாங்கன்னு தெரியல.
சமைப்பாங்க தான் சமைப்பாங்க. டேய் தாளம் சந்தையில் 20 ரூபாடா.
10 ரூபாடா.
10 ரூபாடா.
வாங்க, 10 ரூபாய்க்கு நீங்க கொடுப்பீங்க.
ஆ?
இது எவ்வளோ
வாங்கினதே இல்லை தானே நாங்கள்.
எப்போ போடுவீங்க? கூப்பிடுங்க. சரி பாய் அம்மா, பாய் சொல்லுங்க எல்லாரும். பாய் பாய். அப்புறம் வரேன் போயிட்டு. அவங்களே எப்படி பாய் சொல்றாங்க பாரு.
போன் நம்பர் வேணுமா?
நாங்கள் தோட்டத்துக்கு வந்து இந்த பேக் ஃபுல்லாக வந்து வெங்காயத்தாள் பறிச்சிருக்கோம். எங்கள் பக்கத்து வீட்டில் இருக்கவங்களுக்கும் கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்துட்டு நாங்களும் சமைச்சு சாப்பிடுவோம். அவ்வளோதான் இந்த vlog. பாய், போயிட்டு வரோம்.